கைஸ், இந்த கோவில் எங்கே இருக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இந்த கோவில் ரொம்ப ஃபேமஸான ஒரு மலை டெம்பிள், சிவன் டெம்பிள். சுயம்பு மூர்த்தியாக பார்த்தீங்கன்னா சிவன் வந்து இங்கே அருள் பாலிக்கிறாரு. இந்த கோவில் வந்து வேலூர் டு குடியாத்தம் ரோட்டு இந்த கோவில் இருக்குது. கேவி குப்பம் அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த கோவில் வந்து அமைந்திருக்கு. அந்த கிராமத்தோட பெயர் பார்த்தீங்கன்னா காங்கு குப்பம்னு சொல்லுவாங்க. இந்த கோவில் பற்றி நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், மேபி தெரியாதவங்களும் இருப்பாங்க. அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த கோவிலோட நேம் பார்த்தீங்கன்னா மகாதேவமலை. அற்புதமாக வந்து இந்த கோவில் வந்து கட்டிட்டு இருக்காங்க. அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் வந்து முடிச்சிட்டாங்க. மலை மீது பார்த்தீங்கன்னா சுயம்புலிங்கமாக மகாதேவசாமி வந்து எழுந்தருளியிருக்காரு. இந்த சிவலிங்கம் பார்த்தீங்கன்னா சுமார் 1600 வருஷத்துக்கு முந்தையது சொல்கிறாங்க. 600 வருஷத்துக்கு முன்னாடி விஜயநகர பேரரசர் தான் வந்து இந்த ஆலயத்தை வந்து கட்டியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கோவிலை யார் நிர்வாகம் பண்ணுறாங்கன்னா மகானந்த சித்தர் தலைமையில் தான் நிர்வாகம் வந்து நடைபெற்று கொண்டு இருக்கு. ஒரு மலையை குடஞ்சி வந்து பிரம்மாண்டமாக வந்து இந்த கோவில் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து சுயம்புமூர்த்தியாக இங்கே சிவன் பார்த்தீங்கன்னா அருள் பாலிக்கிறாங்க. இந்த மலையிலே கீழே பார்த்தீங்கன்னா முருகனுக்கு பிரம்மாண்டமாக வந்து ஒரு கோவிலும் கட்டிட்டு இருக்காங்க. இந்த கோவில் என்ட்ரன்ஸு பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக வந்து கட்டியிருப்பாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஃபுல்லாக ரோடு போட்டுட்டு இருக்காங்க. இந்த கோவில் நீங்கள் படிக்கட்டு மூலமாக மேலே போகலாம். ரோடு வசதியும் இருக்குது. ரோடு வசதி சூப்பராக ஏற்படுத்தியிருக்காங்க சொல்லலாம். நீங்கள் மலை மேலே ஏறப்போ பார்த்தீங்கன்னா சுற்றியும் பசுமை சூழலில் சிறப்பாக இருக்கும். பைக்கில் போகிறவங்க, காரில் போகிறவங்களாம் அதெல்லாம் ரசிச்சுட்டே போகலாம். மலையை குடஞ்சி வந்து இவங்க ரோடு வந்து கட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ சைடில் கூட பார்க்கலாம், அங்கேயும் வந்து ரோடு கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ஒர்க் போயிட்டுருக்கு. நிறைய மலையை வந்து குடையிறாங்க, குடஞ்சி வந்து கட்டிகிட்டு இருக்காங்க. மலை மேலே பைக் போகிறதுக்காகட்டும் இல்லை கார் போகிறதுக்காகட்டும் எதுக்குமே சார்ஜ் பண்ணல. மேபி ஃப்யூச்சரில் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். ஏன்னா வந்து அந்தளவுக்கு செலவு பண்ணி கட்டிகிட்டு இருக்காங்க இந்த கோவில். அதனால் இது மாதிரி வசூல் பண்ணால் மட்டும்தான் அதை ஈடு செய்ய முடியும்ன்ட்டு ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பைக்கில் ட்ராவல் பண்ணுறதுக்கோ இல்லை ஃபோர் வீலரில் ட்ராவல் பண்ணுறதுக்கோ சார்ஜ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த கோவில் கோபுரம் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக வந்து காட்சி கொடுக்குது. இந்த கோவிலை பார்த்தீங்கன்னா பாதி நீங்கள் வந்து பைக்கில் போகலாம். அதுக்கப்புறம் ஸ்டெப்ஸ் மேலே ஏறி தான் வந்து சாமி தரிசனம் பண்ணுற மாதிரி வந்து இருக்குது. ஸோ இங்கே சைடில் பார்க்கலாம், வேல் வந்து பிரம்மாண்டமாக வந்து பெருசாக வந்து நிறுவி இருக்காங்க. இந்த வேல் பார்த்தீங்கன்னா முருகனுடைய வேல். கீழே அடித்தளத்தில் முருகனுக்கு பிரம்மாண்டமாக வந்து ஒரு கோவில் எழுப்பிட்டு இருக்காங்க. இந்த கோவிலுக்கு நீங்கள் வந்து ஸ்டெப்ஸ்லேயும் போகலாம். அதுக்கப்புறம் நீங்கள் ரோடு வசதியும் இருக்குது. நீங்கள் என்ன தான் ரோடு வசதி மூலமாக நீங்கள் மேலே ட்ராவல் பண்ணால் கூட பாதி தூரம் வந்து ஸ்டெப்ஸில் போய் தான் சாமி தரிசனம் பண்ண முடியும். இந்த கோவில் நிறைய பிளேஸில் பார்த்தீங்கன்னா நந்தி சிலைகள் வந்து அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த கோவிலுக்கு தனியாக வந்து ஒரு மரத்தேர் இருக்குது. அதுவும் சூப்பராக வந்து வடிவமைத்திருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த கோவில் இருக்க ஒவ்வொரு சிலையும் நல்லா பெருசாக பிரம்மாண்டமாக வந்து வடிவமைச்சிருக்காங்க சொல்லலாம். பயங்கரமாக பெருசாக உருவாக்கியிருக்காங்க. அந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா வேலு, அதுக்கப்புறம் சூலம் இதெல்லாம் வந்து நல்லா ஒசரமாக பிரம்மாண்டமாக வந்து பண்ணியிருக்காங்க. இந்த கோவிலில் நீங்கள் வந்து ஒரு பழமையான ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்தை பற்றி நான் அப்புறம் சொல்கிறேன். இந்த கோவில் ஸ்டார்டிங்கே பார்த்தீங்கன்னா கால பைரவர் தான் இருக்கார். இந்த கால பைரவர் வந்து வழிபட்டு தான் நம்ம வந்து உள்ளே போக முடியும். கால பைரவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்து காட்சி கொடுக்குறாரு. எப்பவுமே கால பைரவரை கும்பிடுறது ரொம்பவே நல்லதுன்னு சொல்லுவாங்க. கால பைரவரை வழிபட்டால் எல்லா விதமான கஷ்டங்களும் நீங்கி செல்வமும் மகிழ்ச்சியும் கிடைக்கும் நம்பப்படுதுங்க.
எல்லா கோவிலையும் பார்த்தீங்கன்னா, முக்கியமாக எல்லா சிவன் கோவில்லையும் காலபைரவர் இருப்பார். காலபைரவர் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுடைய நெற்றி கண்ணில் தான் தோன்றியதாக நம்பப்படுதுங்க. அதுக்கப்புறம் பைரவர் பார்த்தீங்கன்னா சனி பகவானால் ஏற்படக்கூடிய தீய பலன்கள்லாம் நீக்குபவர் அப்படின்னு நம்பப்படுதுங்க. யம பயத்தை போக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் எந்த கோவிலை காலபைரவரை பார்த்தாலும் மறக்காமல் காலபைரவரை வணங்கிட்டு போங்க. அதுக்கப்புறம் இந்த கோவிலை பார்த்தீங்கன்னா சைடில் செவுத்துல அழகாக பார்த்தீங்கன்னா எல்லா சிலையும் சாமி சிலையும் வந்து வடிவமைச்சிருப்பாங்க. சூப்பராக எழுதியிருக்கான்னு சொல்லலாம். பார்க்கறதுக்கே கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. இங்கே பாருங்கள், முருகன், சிவன், இது மாதிரி எல்லா சாமியும் வந்து அந்த செவுத்துல வந்து இருக்குது பாருங்கள், கோவில் செவுத்துல இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து இங்கே கீழே தான் பார்த்தீங்கன்னா முருகனுக்கு தனியாக வந்து ஒரு கோவில் கட்டிகிட்டு இருக்காங்க. அதை பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த குளத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சிலை, இது ஒரு கோபுரம் இருக்குது. குளத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கோபுரம் இருக்குது. அங்கே வந்து ஒரு சாமியை வந்து நிறுவ போகிறாங்க. அதுக்கப்புறம் வாலில் பாருங்கள், சூப்பராக வந்து எல்லா சாமி சிலையும் வந்து நிரூபிப்பாங்க. சரஸ்வதி, சிவன், முருகன், பார்வதி எல்லாமே இருக்குது. அப்புறம் இந்த கோவிலை பார்த்தீங்கன்னா எல்லா நந்தியும் வந்து ஆப்போசிட் டைரக்ஷன் இருக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னா நந்திலாம் வந்து மூலஸ்தானத்தை நோக்கி தான் இருக்கும். ஆனால் இந்த கோவிலில் இருக்க நந்திலாம் பாருங்கள், கோபுரத்தை நோக்கி இருக்கும். நந்தி எப்படி இருக்க காரணம் பார்த்தீங்கன்னா அதுக்கு பெரிய புராணமே இருக்குது, நம்ம அப்புறம் பார்க்கலாம். அதுக்கப்புறம் இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா நிறைய பிளேஸில் வந்து நிறைய சன்னதிகள் இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சிவனுக்கு நிறைய சன்னதி இருக்கும். காலபைரவருக்கு முருகன், பிள்ளையாருன்ட்டு எல்லா சுவாமிக்கும், அதாவது சிவனுடைய ஃபேமிலியில் இருக்க எல்லா தெய்வங்களும் இந்த கோவில் இருக்கும். இந்த கோவிலில் நிறைய சன்னதிகள் அதிகமாக இருக்கும். முருகர், விநாயகர், திருமால், இது மாதிரி நிறைய சன்னதிகள், ஆஞ்சநேயர், எல்லா சுவாமியோட சன்னதிகளும் இந்த கோவிலில் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. கருவறை பார்த்தீங்கன்னா கருங்கல்லால் ஃபுல்லாக கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த கோவிலில் காலடி தடங்களும் இருக்குது. சிறிய காலடி பார்த்தீங்கன்னா காமாட்சி அம்மன், பெரிய காலடி மகாதேவசாமி. இந்த பாத தரிசனம் வந்து வழிபட்டா தம்பதியர் உறவு பலப்படும் சொல்கிறாங்க. பிரிந்த தம்பதியர்களும் மீண்டும் இணைவாங்க சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், முருகனுக்கு தனியாக ஒரு சன்னதி இருக்குது. இங்கே கூட பார்க்கலாம், நந்தி பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் டைரக்ஷனில் இருக்கும், சாமி பார்த்த மாதிரி இருக்காது. அது ஏன்னா அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் மரத்தேர் வந்து அழகாக வடிவமைச்சிருக்காங்க பாருங்கள், எந்த அளவுக்கு அழகாக இருக்குது பாருங்கள். சூப்பரான மரத்தேர். இங்கே குரங்குகள்லாம் அதிகமாக இருக்கும். ஸோ அதெல்லாம் பார்த்து வாங்க. ஒன்ஸ் இந்த கோவிலுக்கு வந்தீங்கன்னா டைம் ரொம்ப எடுத்துக்கும். One half day time spend பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கே தர்மலிங்கம் வந்து காட்சி கொடுக்குறாரு. அங்கங்கே நீங்கள் சிவலிங்கத்தை நீங்கள் பார்க்கலாம். இந்த கோவிலுக்கு நீங்கள் போகிற வழி ஃபுல்லாக நிறைய சிவலிங்கம் இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்டெப்ஸில் ஏறி நீங்கள் மேலே போகிறப்போ இங்கே ஒரு சிவலிங்கம் பார்க்கலாம். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா மகாதேவ மலை இடத்துனால அங்கங்கே சிவலிங்கமும் அப்புறம் பைரவரும் பார்க்கலாம். பைரவர் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் வந்து நீங்கள் பார்க்க முடியும். பைரவருடைய வாகனம் பார்த்தீங்கன்னா நாய். ஸோ நாய் தான் பார்த்தீங்கன்னா பைரவருடைய வாகனமாக இருக்குது. இது மாதிரி ஒவ்வொரு சாமிக்கும் ஒரு ஒரு வாகனம் இருக்கும்.
சனீஸ்வரன் பார்த்தீங்கன்னா காகம், அப்புறம் முருகனுக்கு பார்த்தீங்கன்னா மயில், அப்புறம் விநாயகருக்கு பார்த்தீங்கன்னா தும்பிக்கையான யானை. இது மாதிரி நிறைய கடவுளுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய வாகனங்கள் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் அந்த கோவில் கோபுரத்தை பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து ரொம்ப கூர்மையாக இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். அதாவது கோவில் கோபுரமே ரொம்ப கூர்மையாக இருக்குது, ரொம்ப லைட்டாக கூர்மையாக இருக்குது. அதுவும் மலையில் இவ்வளோ பெரிய கோபுரம் சிறப்பாக வந்து அமைச்சிருக்காங்க சொல்லலாம். கோவில் முழுக்குமே பார்த்தீங்கன்னா பெரிய மலையாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அதாவது அந்த மலையெல்லாம் வந்து குடஞ்சி இந்த கோவிலை வந்து இந்த அளவுக்கு வந்து செலவு பண்ணி கட்டிகிட்டு இருக்காங்க. ஏன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் வந்து ஃபுல்லாக முடியல, அங்கே பண்ணிட்டு தான் இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா பழமையான குளம்னு சொல்கிறாங்க. இந்த குளத்தில் வந்து அதில் நாங்கள் பார்க்குறப்போ வாத்துக்கள்லாம் இருந்துச்சு, 2-3 வாத்துக்கள் இருந்துச்சு, பார்க்குறதுக்கே அழகாக இருந்துச்சு. இந்த குளத்துல இருந்தால் சாமிக்கு பார்த்தீங்கன்னா அபிஷேகத்துக்கு தண்ணி எடுத்துகிட்டு போவாங்க. இந்த கோவிலில் ஸ்டெப்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 100 படிக்கட்டு இருக்கும். ஒன்ஸ் கீழே இருந்து நீங்கள் மலையில் வந்து பைக்லேயோ இல்லை ஃபோர் வீலர்லையோ வந்துட்டால் அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டெப்ஸ் ஏறி போகிற மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 100 படிக்கட்டாச்சும் இருக்கும். அது நீங்கள் 100 படிக்கட்டு ஏறி தான் வந்து சாமி தரிசனம் பண்ண முடியும், சிவனை வந்து தரிசிக்க முடியும். இந்த கோவில் மண்டபம்லாம் வந்து அந்த காலத்தில் கட்டின மாதிரி இருக்குது, ரொம்ப சிறப்பாக வந்து கட்டியிருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லி பார்த்தீங்கன்னா கருங்கல் மண்டபம் தான், கருங்கலால் தான் வந்து செதுக்கியிருக்காங்க. இந்த கோவில் ஸ்டெப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெட்டாக தான் இருக்கும், நீங்கள் பார்த்து ஏற மாதிரி இருக்கும், பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இங்கேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் உள்ள கோவில் கோபுரத்தில் வழியாக நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா பைரவரை பார்க்கலாம். அதுக்கப்புறம் இந்த சைடில் பார்த்தீங்கன்னா விநாயகரை வந்து கல்லால் செதுக்கியிருப்பாங்க. இது வந்து ஒரே கல்லால் சிறப்பாக செதுக்கியிருப்பாங்க பாருங்கள். விநாயகர் வந்து தத்ரூபமாக இருப்பார். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணர் இருப்பார். ஸ்ட்ரைட்டாக நடந்து வந்தீங்கன்னா மேலே வந்து பைரவரை பார்க்கலாம். இந்த கோவிலில் நிறைய பிளேஸில் பார்த்தீங்கன்னா பைரவர் சிலை நீங்கள் பார்க்க முடியும். பைரவரை பார்க்குற இடத்தெல்லாம் நீங்கள் வந்து தரிசனம் பண்ணிவிட்டு வணங்கிட்டு போங்க, ரொம்பவே நல்லது நடக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் மேலேருந்து கீழே பார்க்குறப்போ இங்கே தான் பார்த்தீங்கன்னா பெரிய வேல் இருக்கும். இங்கே தான் வந்து முருகனுக்கு தனியாக வந்து பெரிய கோவில் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா சிவன் இருக்கிற இடத்துக்கு வந்தாச்சு. ஸோ இங்கே தான் பார்த்தீங்கன்னா நம்ம சிவன் வந்து சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறாங்க. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சிவன் மட்டும் தான் இருந்தார். அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா எல்லாம் கட்ட ஆரம்பித்தாங்க. மேலே பார்த்தீங்கன்னா சும்மா சொல்லக்கூடாது, சூப்பராக வந்து ஒவ்வொரு சிலையும் ஒவ்வொரு பிளேஸும் வந்து வடிவமைச்சிருக்காங்க. நிறைய சிவனை பார்க்கலாம் இங்கே மேலே சுற்றி. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா சிவன் வந்து சுயம்பு மூர்த்தியாக வந்து அருள் பாலிக்கிறாங்க. சிவன் வந்து நார்மலான சைஸ் தான் இருப்பார், பிரம்மாண்டமெல்லாம் இல்லை. ஆனால் பவர்ஃபுல்லான காடு. நீங்கள் வேண்டிய எல்லா விஷயமும் நடக்கும் சொல்கிறாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே சிவன் வந்து அழகாக காட்சி கொடுக்குறாரு. அங்கங்கே பார்த்தீங்கன்னா இந்த கோவிலை சிவலிங்கத்தை பார்க்க முடியும். ஸோ எப்போவுமே வந்து நீங்கள் சாமி தரிசனம் பண்ணுறதுக்கு முன்னாடி வெளியில் பார்த்தீங்கன்னா கொடிமரத்தை வந்து கும்பிட்டு போங்க. இந்த வழி தான் பார்த்தீங்கன்னா மூலவரை தரிசனம் பண்ணுறதுக்கான வழி. ஸோ இந்த வழி தான் மூலவரை தரிசிக்க முடியும். ஸோ மூலவர் பார்த்தீங்கன்னா சிறப்பாக காட்சி கொடுத்தாங்க.
மூலவரை பார்த்தாச்சு. ஸோ இப்போ வந்து வெளியே இருக்க ஒரு சில பிளேஸ்லாம் பார்த்துட்டு நம்ம வந்து கிளம்ப வேண்டியது தான். ஸோ இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா சிவராத்திரி அப்போலாம் வந்து லட்சக்கணக்கான மக்கள்லாம் வருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சிவராத்திரி அப்போ சூப்பராக இருக்கும். ஸோ இந்த கோவிலை சுற்றி பார்க்கணும்னா ஒரு ஆஃப் டே ஆயிரும். அன்னதானமாக போடுறாங்க இங்கே. அன்னதானம் சாப்பிட்டுட்டு நீங்கள் வந்து சிறப்பாக சாமி தரிசனம்லாம் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வரலாம். கோவில் காலைல வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். வெயில் டைமில் வந்தீங்கன்னா மலை மேலே ஏறத்துக்கும் கஷ்டமாக இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் வந்து கொஞ்சம் இயர்லியர் மார்னிங் ஒரு 6-7 மணிக்கெலாம் நீங்கள் வந்து இந்த கோவில் வந்து ரீச் ஆகிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் மேலே ஏறி சாமி தரிசனம் பண்ணுறதுக்கு பார்க்கவே ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஸோ எப்போவுமே சிவன் கோவிலுக்கு வந்தீங்கன்னா சண்டிகேஸ்வரரை வந்து மறக்காமல் கும்பிட்டு போங்க. எல்லா சிவன் கோவிலும் சண்டிகேஸ்வரர் இருப்பார், அவரை மறக்காமல் தரிசனம் பண்ணிட்டு போங்க. ஸோ இந்த மலை மேலேருந்து கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா இந்த முருகனுக்கு தனியாக வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த கோவிலை பார்க்கலாம். முருகனுக்கான வேல் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்கள். இப்போ எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் தான் இருக்குது. ஒன் சீக்கிரமாக வந்து மேபி 1 or 2 இயர்ஸ்க்குள்ளே ரெடி பண்ணிருவாங்க. இந்த கோவிலை நீங்கள் பைக் மூலமாகவோ இல்லை கார் மூலமாகவோ ட்ரைவ் பண்ணுறப்போ ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா ரொம்ப அமைதியான பிளேஸு, சுற்றியும் வந்து இயற்கை சூழலில் வந்து அமைந்திருக்கு. சூப்பராக இருக்கும் பிளேஸு. கோவிலும் பார்த்தீங்கன்னா சும்மா சொல்லக்கூடாது, சூப்பராக இருக்குது. போயிட்டு வாங்க, கண்டிப்பாக வந்து ஆன்மீகத்தை வந்து நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. இங்கே ஒரு என்ட்ரன்ஸ் இருக்கு பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த என்ட்ரன்ஸ் வந்து முருகனுக்காக கட்டிகிட்டு இருக்காங்க. முருகன் கோவில் தான் இங்கே வரப்போகுது. நான் ஆல்ரெடி சொன்ன பார்த்தீங்கன்னா முருகன் கோவில் இங்கே வரப்போகுது. ஸோ இங்கேருந்து பாருங்கள், அந்த சிவனுடைய கோபுரம், சிவன் மலையை பார்க்குறதுக்கு, மகாதேவ மலையை பார்க்குறதுக்கு எந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். பார்க்கறவே ரொம்ப சூப்பராக இருக்குது. இன்னும் ஃபுல்லாக கட்டி முடிச்சிட்டாங்கன்னா வேறு லெவலில் இந்த பிளேஸ் வந்து மாறிடும். டூரிஸ்ட் வந்து அதிகமாக வர பார்ப்பாங்க. இந்த கோவில் இப்போ வரைக்கும் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. சிவபக்தர் யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோவிலை போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் அற்புதமான விஷயங்கள் நடக்கும். மலைக்கு செல்ல கிட்டத்தட்ட 800 படிக்கட்டுகள் இருக்குங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா பாறையில் செதுக்கப்பட்டு அமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரோடு வசதியும் இருக்குது. சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க. ரோடு வசதி இருந்தாலும் நீங்கள் மூலஸ்தானத்தை போய் மேலே சிவனை பார்க்கணும்னா கொஞ்சம் படிக்கட்டும் ஏறி போய் பார்க்குற மாதிரி தான் இருக்குது. இந்த மலையில் பழமையான ஒரு குளம் இருக்குது. 1000 வருஷம் பழமையான ஒரு ஆலமரம் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த கோவிலில் நாகலிங்க பூஜை நடக்கும். அதாவது பிரசித்தி பெற்ற நாகலிங்க மரத்திலிருந்து தினமும் பார்த்தீங்கன்னா பூ கொண்டு போயிட்டு சிவ பூஜையை வந்து செய்வாங்க. முதல்ல கருவறை மட்டும் தான் இந்த கோவிலில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் தேர் மண்டபம், நவகிரகம், ஆஞ்சநேயர், அன்னபூரணி, திருமால் சிலைகள்லாம் கொண்டு வந்தாங்க. நந்தி மண்டபமும் தனியாக இருக்குது. இங்கே கோவிலுக்கு நந்திலாம் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் டைரக்ஷனை பார்த்த மாதிரி தான் இருக்கும். கோபுரத்தை நோக்கி தான் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு இருக்க எல்லா நந்திகளும் வந்து அமைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த கோவிலில் அன்னதான கூடமும் இருக்குது. தினசரி ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு உணவளிக்கிறாங்க. சமையல் கூடம், அரிசி, மளிகை கிடங்கு, வாரம் ஒரு முறை பார்த்தீங்கன்னா இலவச சித்த மருத்துவ முகாமும் இங்கே நடத்துகிறாங்க. இந்த கோவிலில் சிவராத்திரி பார்த்தீங்கன்னா ரொம்பவே வெகு விமர்சையாக கொண்டாடுவாங்க. பக்தர்கள் கூட்டம் வந்து அலமோதும். இந்த கோவில் திறந்திருக்கும் நேரம் கேட்டிங்கன்னா காலை 7 மணி முதல் மாலை 6 மணி வரைக்கும் திறந்திருக்கும். இந்த கோவில் சுற்றியும் பார்த்தீங்கன்னா காடுகள் அமைந்திருக்கு, அழகிய காடுகள் அமைந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறம் இந்த கோவிலில் கீழே பார்த்தீங்கன்னா பாலமுருகன் தனி கோவில் வந்து கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து இப்போ தான் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் தான் இருக்குது. ரொம்ப பிரம்மாண்டமாக கட்டிகிட்டு இருக்காங்க. சீக்கிரமாகவே அந்த கோவிலை வந்து ஓப்பன் பண்ண போகிறாங்க. இந்த கோவிலுக்கு வந்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆஃப் டே வந்து சாமி தரிசனம் பார்த்துட்டு போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா மேலே சிவன், கீழே முருகன், பிரம்மாண்டமாக வந்து கோவில் வடிவமைத்திருக்காங்க. நீங்கள் சுற்றி பார்த்துட்டு போகிறதுக்கு ஒரு ஆஃப் டே ஆயிரும். இந்த கோவில் பற்றி நான் கொடுத்த தகவலும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.